நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான royal falooda ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். இதனோட ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது. முதல்ல Sabja seeds வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் செய்கிற வரைக்கும். இதுக்கப்புறம் ஜெல்லி பண்ணணும். அதுக்கு 1 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு சர்க்கரை வந்து நல்லா டிசால்வ் ஆகணும். அதுக்கப்புறம் வெஜ் ஜெலட்டின் பவுடர் இல்லைன்னா அகர் அகர் போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் ஸ்ட்ராபெரி சிரப் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி சிரப் இல்லைன்னா நீங்கள் வந்து ருவாப்ஸா போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நல்லா செட் ஆகிடும். இதுக்கப்புறம் ரோஸ் ஜெல்லி, அதுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகர், அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் அகர் அகர் 1 டீஸ்பூன் இதெல்லாம் போட்டுட்டு இது நல்லா டிசால்வ் ஆகணும். டிசால்வ் ஆனால் போதும். சர்க்கரை கரைஞ்சதுன்னா நமக்கு போதும், ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸில் கூட பண்ணலாம். இப்போ ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னா அப்படியே கூட விட்டுறலாம். இப்போ ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு சின்ன ட்ராப் மட்டும் விட்டால் போதும், ஏன்னா அந்த ரோஸ் ஃப்ளேவருக்காக. இதையும் நம்ம ஊற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சிடலாம். ஸோ எல்லாமே நல்லா சில்லுன்னு ஆகிடும். இப்போது நம்ம நட்ஸ் எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பாதாம், pista, முந்திரி இதை எடுத்துருக்கேன். இதை நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதை வந்து கொஞ்சம் 1 மணி நேரம் நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கனாலும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி சாப் பண்ணி கூட பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி சாப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது ஸ்வீட் வெர்மசெல்லிக்கு தண்ணி ஊற்றிட்டு சுகர் போட்டுக்கலாம். அதாவது ஸ்வீட் சேமியாவுக்கு. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சேமியா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து சுகர் போட்டால் தான் வந்து சேமியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் இறங்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இது வந்து தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கோல்டு வாட்டர் இருந்ததுன்னா ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ நமக்கு எல்லா ஜெல்லியுமே ரெடி ஆகிடுச்சு. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இமீடியட்டாக லேயர் பண்ணி சர்வ் பண்ணணும். ஸோ இது மாதிரி கட் பண்ணிடுங்க. சின்ன சின்னதாகவும் கட் பண்ணலாம், பெருசு பெருசாகவும் கட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஜெல்லி இல்லை, ஜெல்லி பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு பிடிக்கும்.
ஸோ இதுவுமே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் கலர் பிடிக்கல அப்படின்னா நேச்சுரல் கலர் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மின்ட்டு ஃப்ளேவராக நீங்கள் வந்து புதினா வரைச்சி கூட நீங்கள் ஊற்றலாம். புதினா, லெமன் அது மாதிரி இருந்தால் கூட நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் சிரப்பெல்லாம், ரோஸ் எசன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணதுனால அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஜெல்லியில். இப்போது நம்ம ஸ்லிம் மில்க் எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் வந்து பாயில் பண்ணி ஆற வச்ச பால் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்ச பால். ஸ்லிம் மில்க் அப்படிங்கிறது வந்து பாயில் பண்ண வேண்டியதில்லை. மற்றபடி நார்மல் பாலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பண்ணணும். இப்போ சுகர் போட்டுக்கலாம் அதில். இதுக்கப்புறம் வனிலா ஐஸ்கிரீம் இல்லை rose ice cream, strawberry ice cream எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் ரோஸ் சிரப் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நம்ம ஒரு மில்க் ஷேக் ஸ்மூத்தி மாதிரி இதை வந்து அடித்து எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் பார்ட்டுன்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் போடலாம். இப்போது Sabja seeds, அதுக்கப்புறம் வந்து ரோஸ் சிரப் இல்லைனா ஸ்ட்ராபெரி சிரப். இது ஃபைனல் ஸ்டேஜ், அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது ஃபைனல் ஸ்டேஜு. இப்போது இந்த ஸ்வீட் வெர்மசெல்லி, அதாவது ஸ்வீட் சேமியா போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லான சேமியா கிடச்சினாலும் அதை கூட போட்டுக்கலாம். இப்போ நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் வந்து Raisins, ஆப்பிள், பனானா, அதுக்கப்புறம் ஜெல்லி எல்லாம் போட்டுட்டு நம்ம அந்த மில்க் ஷேக் ஊற்றிட்டு மேலே ஐஸ், அதே மாதிரி ஐஸ்கிரீம் இது மாதிரி நம்ம லேயர் பண்ணுவோம். டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டான royal falooda ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் கடைசியாக ஃபைனலாக நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் போட்டுட்டு சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண.